வணக்கம். அறிவோம் ஆரோக்கியம் மூலிகை மகத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் தினந்தோறும் வெவ்வேறு வகையான மூலிகைகளை பற்றியும் அதனுடைய சிறப்பு அம்சங்கள் பற்றியும் மருத்துவ குணங்கள் பற்றியும் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை முசற்காதிலை. இந்த முசற்காதிலை பார்த்திங்கன்னா மலைப்பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு சிறு மர வகையை சேர்ந்ததாகும். இதனுடைய மருத்துவ பயன் தரக்கூடிய பாகங்கள் இலை, மரப்பட்டை, வேர் இவை அனைத்துமே நமக்கு மருத்துவ பயன் தரக்கூடிய பாகங்கள். இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, வாத சம்பந்தப்பட்ட நோயை போக்கக்கூடியது, வாதத்தினால் ஏற்பட்ட கீழ்களில் உண்டான வீக்கங்கள், குடல் பகுதியில் ஏற்பட்ட வீக்கங்கள், அடிவயிற்றில் வருகின்ற அந்த வீக்கம் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடியது, கழலைகள், கட்டிகள் மற்றும் மூட்டு பகுதிகளில் வரக்கூடிய வீக்கத்தை கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ இந்த வாத நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வாதம் எத்தனை வகையானதுன்னா ஒரு எண்பத்தி ஓரு வகையான வாத நோய்கள் இருக்கிறதாக சித்தர் பெருமக்கள் கூறியிருக்கின்றார்கள். முகவாதம், பக்கவாதம், கணுக்கால் வாதம், கீழ்வாதம், சரவாங்கி வாதம் போன்ற பல வகையான வாத வகைகள் இருக்கின்றது. இந்த வாத நோய் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய மூளை பகுதிக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதன் காரணமாக இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகின்றது. பொதுவாக இன்னைக்கு மனித குலத்தைக்கு ஒரு சவாலாக இருக்கின்ற விஷயம், முதல்ல மரணம் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது மாரடைப்பு. இரண்டாவது இருக்கின்ற ஒரு பெரிய நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய். உலகத்திலேயே ஐந்து வினாடிக்கு ஒரு மனிதன் வாத நோயினால் பாதிக்கப்பட்டு இறக்கின்றான் என்கிற ஒரு ஆய்வு தகவலை கூறுகின்றது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர்த்தில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் வாத சம்பந்தப்பட்ட நோயினால் இறக்கின்றார்கள். இந்த இருதய கோளாறு, அதாவது மாரடைப்பு என்று சொல்கின்றார்கள். இந்த மாரடைப்பு வருவதற்கு இருதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதன் காரணமாக அவர்களுக்கு அந்த மாரடைப்பு வருகின்றது. அதே போல் இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிகப்படியான இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் மன உளைச்சல் உள்ளவர்களுக்கும் இந்த வாத நோய் மிக எளிதில் வந்து தொற்றிக்கொள்ளும். அதே போல் தவறான உணவு பழக்க வழக்கங்களால் அதிகப்படியான ர- கொழுப்பு இரத்தத்தில் சேர்வதன் மூலமாகவும், உடலிலிருந்து தேவையற்ற கழிவுகள் வெளியேற்றப்படாமல் தேக்கம் அடைவதன் காரணமாகவும் இதுபோல் இந்த இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதம், மாரடைப்பு போன்ற நோய்கள்லாம் வருவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. இந்த வாத நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக தலையிலிருந்து எடுத்துக்கிட்டோம்னாலே கழுத்து நரம்புகளில் வலி ஏற்படுதல், கழுத்து நரம்புகளுக்கு அதாவது பின்மண்டையில் வலி ஏற்படுதல், முதுகு தண்டுவடங்களில் வீக்கம் உண்டாவது, அதன் காரணமாக வலி ஏற்படுவது, தசை நார்களில் வலி ஏற்படுவது, தீராத தலைவலி, கீழ்களில் அதாவது விரல்களில் உள்ள அந்த கணுக்களில் வீக்கம் உண்டாகி அதன் காரணமாக வலி ஏற்படுவது, முழங்கால் முட்டிக்கால்களில் வீக்கம் ஏற்பட்டு அதன் காரணமாக வலி ஏற்படுவது, கால் பாத எரிச்சல், கால் பாதத்தில் வீக்கம் ஏற்பட்டு அதன் காரணமாக வலி ஏற்படுவது, இந்த சரவாங்கி என்று சொல்லுவார்கள், அதாவது சரவாங்கி வாதம். அந்த வாத நோய் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விரல்லாம் அப்படியே வளைஞ்சிக்கிட்டே போயிடும் கொஞ்ச நாளில். அந்த கணுக்கால்கள் எல்லாம் காலில் உள்ள விரல்களில் கூட வீக்கங்கள் ஏற்பட்டுவிடும். அந்த வலியை தாங்கவே முடியாது. அந்த மாதிரி அவஸ்தைப்படுறவர்களுக்கெல்லாம் இந்த முசற்காதிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல குடல்வாதம், குடலில் உள்ள வீக்கங்களையும் கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் கழலைகள், ஆறாத கட்டிகளை பழுத்து உடையச் செய்து அந்த ரணங்களையும் ஆற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதை பெரும்பாலும் புற உபயோகமாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல பயனளிக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகும். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த முசற்காதிலையை பயன்படுத்தி இப்பொழுது ஒரு லேபம் தயாரிக்க போகின்றோம். இந்த முசற்காதிலை லேபம் எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும், அதை எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம இந்த முசக்காதிலையை போட்டு காய்ச்சலாம்.
பொதுவாக இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வலது பக்க மூளையை தாக்கும் பொழுது நம்மளுடைய உடல் பாகத்தில் இடது பக்கம் உள்ள கை கால்கள் துவண்டுவிடும், அதாவது செயல் இழந்துவிடும். அதே போல் இடது பக்க மூளையை தாக்கும் பொழுது வலது பக்கம் உள்ள கை கால்கள் செயலிழந்து விடுகின்றது. அது போன்ற காலங்களில் இந்த மாதிரியான இந்த முசற்காதிலையினுடைய இலையை நன்றாக கொதிக்க வைத்து இந்த நீரினை மேலுக்கு கழுவும் பொழுது அந்த வாத சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாயிடும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளுக்கு நல்ல வலுவூட்டக்கூடியது. அந்த செயலிழந்த கை கால்கள் மீண்டும் செயல் தன்மைக்கு வந்துவிடும். இப்போது இந்த இலை நன்றாக பழுத்து விட்டது. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த நீரை பயன்படுத்தி நம்மளுடைய கை கால் உடல் பாகத்தை கழுவுவதன் மூலமாக தசை நார்களில் ஏற்பட்ட வலி, சதைகளில் உள்ள வலி, கழலைகள், கட்டிகள், வீக்கம், அதே போல் அந்த கணுக்களில் வரக்கூடிய வீக்கத்தையும் கரைத்து கண்டிப்பாக நாம் ஆரோக்கியம் பெற முடியும். மீண்டும் வேறொரு மூலிகையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.